வணக்கம். டாக்டர் வேன் டயர் எழுதின நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம்ங்கிற புத்தகத்தை நீங்க என் கூட பகிர்ந்துகிட்டப்போ, உண்மையை சொல்லணும்னா நான் இதை ஒரு சாதாரண குழந்தை புத்தகம் தான் முதல்ல நினைச்சேன். ஆனா அதை முழுசா படிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது, இதுல இருக்கிற கருத்துக்கள் பெரியவங்களான நமக்கே ஒரு பெரிய பாடம். அத பத்தி தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. பொதுவா ஆன்மீகம், தத்துவ மாதிரியான விஷயங்களை பெரியவங்களுக்கே புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா இவ்ளோ கனமான விஷயங்களை குழந்தைங்க மனசுல பதியிற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்றது தான் இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய வெற்றி.
ஆமா, கடவுள் எங்கோ வானத்துல இருக்கிற ஒரு சக்தி இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஆற்றல். இதுதானே மைய கருத்து?
கரெக்ட். அதுதான். அந்த மைய கருத்தை வச்சுதான் முழு புத்தகமும் உருவாக்கப்பட்டிருக்கு.
புத்தகத்தோட ஆரம்பத்திலேயே ஆசிரியர் பெற்றோர்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ஒரு குறிப்பு எழுதியிருக்காரு இல்லையா? அதுல அவரோட பெரியவங்களுக்கான புக்கான விஷஸ் ஃபுல்ஃபில்டோட சாராம்சத்தை எடுத்து தான் இதை எழுதுனதா சொல்றார். அந்த கருத்து என்னன்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
கட்டாயமா. அந்த முக்கிய கருத்து இதுதான். கடவுள் வந்து நம்மள படிச்சுட்டு எங்கோ தனியா இருந்து வேடிக்கை பார்க்கிற ஒரு ஆள் இல்ல. கடவுள்ங்கிறது ஒரு பிரபஞ்ச ஆற்றல். அந்த ஆற்றலோட ஒரு சின்ன துளி தான் நாம ஒவ்வொருத்தரும்.
ஓ.
இத நாம உணர்ந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வீக பொறியை நாம வளர்க்கும் போது நம்ம வாழ்க்கையும் சரி, நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் சரி ரொம்ப மகிழ்ச்சியா மாறும். இதுதான் அதோட அடிப்படை.
இத விளக்குறதுக்கு அவர் பயன்படுத்துற ஒரு உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, அந்த பெருங்கடல் ஓமை தானே?
அதேதான். கடவுளை ஒரு பெருங்கடல்னு கற்பனை செஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. அந்த பெருங்கடல்ல இருந்து நம்ம ஒரு வாளி தண்ணிய அள்ளினா,
அந்த வாளிக்குள்ள இருக்கிற நீரும் பெருங்கடல் தானே, அதோட குணங்கள் மாறிடாதே.
மிகச் சரியா சொன்னீங்க.
கடவுள் பெருங்கடல்னா நாம ஒவ்வொருத்தரும் அதிலிருந்து எடுத்த தனித்தனி வாளி தண்ணி மாதிரி.
அப்போ பாக்குறதுக்கு நாம வேற வேற மாதிரி தனித்தனியா தெரிஞ்சாலும்
நம்ம மூலம், நம்ம அடிப்படை ஒண்ணுதான். அந்த பெருங்கடலோட அத்தனை குணங்களும் அந்த ஒரு வாளி தண்ணிக்கும் இருக்கும். இதுதான் ஆழமான அத்வைத கருத்து.
அத்வைதம்னு சொல்றீங்க. அந்த கருத்தை இன்னும் கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
அத்வைதம்னா இரண்டற்ற நிலை. அதாவது நானும் இந்த பிரபஞ்சமும் வேற வேற இல்ல, எல்லாமே அடிப்படையில ஒண்ணுதான்ற தத்துவம். இந்த ஆழமான ஒரு கருத்தை குழந்தைங்களுக்கு இவ்வளோ சிம்பிளான ஒரு உவமை மூலமா புரிய வைக்கிறது தான் ஆசிரியரோட நோக்கம்.
புரியுது. நாம தனியா இல்ல, நாம எல்லாரும் ஒரே மூலத்தோட இணைக்கப்பட்டிருக்கோன்ற ஒரு உணர்வை கொடுக்குது.
கரெக்ட்.
இந்த கருத்தை அவர் நேரடியா சொல்லாம ஒரு அழகான கவிதை மாதிரி ஒரு புதிர் மூலமா விளக்கறது தான் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வணக்கம் நண்பா, நான் யாரென்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு மென்மையான குரல் குழந்தைங்க கிட்ட கேக்குற மாதிரி அந்த புத்தகம் தொடங்குது.
ஆமா, அந்த குரல் தொடர்ந்து சில கேள்விகளை கேக்குது.
நான் வெகு தொலைவில் உள்ள மேகங்களில் வாழ்கிறேனா?
ஆமா, இல்ல ஒரு கோவில்லையோ தேவாலயத்திலேயோ மசூதிலையோ தங்கியிருக்கிறேனா அப்படின்னு கேக்குது.
இது பொதுவா நாம வச்சிருக்கிற நம்பிக்கைகளையே கேள்வி கேக்குது. கடவுள்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருப்பார் நாம நினைக்கிறோம் இல்லையா? அதை உடைக்குது.
அதுக்கு பதிலும் அந்த கவிதையிலே ரொம்ப அழகா இருக்கு. ஆம், நான் அந்த இடங்களிலெல்லாம் இருக்கிறேன், அது உண்மையே.
ஆனா அதுக்கு காரணம்
அங்கே வரும் உனக்குள் நான் இருப்பதால் தான் சொல்லுது. இதுதான் அந்த மையப்புள்ளி.
ஆமா, அந்த இடங்கள் புனிதமா இருக்கிறதுக்கு காரணம் அங்கிருக்கிற சிலைகளோ கட்டிடங்களோ இல்ல, அங்க வர்ற மனுஷங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகம்தான்.
அப்படிதான் தோணுது.
இங்கேதான் அந்த இணைப்பு உணர்வு ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது. நாம் தனித்தனியானவர்கள் அல்ல. நீ எங்கிருந்தாலும் நான் அங்கே இருக்கிறேன். நான் உன் மனதிலும் இதயத்திலும் இருக்கிறேன். நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது.
இது குழந்தைங்களுக்கு நீ தனியா இல்ல, உன் கூட நான் எப்பவும் இருக்கேன்னு சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஆறுதலையும் பலத்தையும் கொடுக்கும்.
நிச்சயமா.
அந்த இணைப்பு இன்னும் ஒரு படி மேல போய், ஏன் பிரகாசமான சுடரிலிருந்து ஏற்றப்பட்ட மெழுகுவர்த்தி நீ, என் ஒளி உன் ஒளி, நாம் இருவரும் ஒன்றே சொல்லுது. இந்த வரி என்ன ரொம்ப பாதிச்சுது.
ஆமா, மூலம் ஒண்ணுதான். ஆனா அதோட வெளிப்பாடுகள் தான் வேற வேறங்கிறத இதை விட அழகா சொல்ல முடியாது.
அது மட்டும் இல்லாம அந்த நான்ங்கிறது வெறும் ஒரு சக்தியா மட்டும் காட்டப்படல.
இல்ல இல்ல, அது நன்மை, அன்பு, அரவணைப்பு, பகிர்தல், உத்வேகம்னு வாழ்க்கையோட எல்லா பாசிட்டிவான விஷயங்களோட ஆதாரமா காட்டப்படுது.
ஆமா, நீ மத்தவங்களுக்கு உதவும் போது, உன் இதயத்திலிருந்து கொடுக்கும்போது அங்கே நான் இருக்கிறேன்னு சொல்லுது.
இசை, விளையாட்டு, கலைன்னு எல்லாத்துக்கும் உந்துதலா இருக்கிறது அந்த உள் ஆற்றல் தான் குறிப்பிடுது.
கவிதையோட முடிவுல இவ்ளோ நேரம் புதிரா பேசின அந்த நான் யாருங்கிற கேள்விக்கு விடை வருது.
ஆமா, நான் யாராக இருக்க முடியும்?
நான் தான் கடவுள், உன் சிறந்த நண்பன் அப்படின்னு முடியுது. கடவுளை ஒரு அதிகாரமிக்க பயப்பட வேண்டிய ஒரு சக்தியா காட்டாம ஒரு சிறந்த நண்பனா அறிமுகப்படுத்துறது.
அது குழந்தைங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உணர்வை கொடுக்கும். மிக முக்கியமான விஷயம் அது.
பயத்துக்கு பதிலா அன்பையும் நட்பையும் விதைக்குது.
ஆமா, நீ எங்கே தொடங்குகிறாய், நான் எங்கே முடிகிறேன் என்பதற்கிடையே ஒரு கோடே இல்லைன்னு சொல்லுது. அதாவது நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல பிரிவினைங்கிறதே ஒரு மாயைதான்னு அழுத்தமா சொல்லுது.
சரி, இப்பி கவிதை மூலம் கடவுள் உள்ளே இருக்கிறார், அவர் நம் நண்பன், நாம் இருவரும் ஒண்ணுன்னு சொல்லியாச்சு. ஆனா புத்தகத்தோட தலைப்பு நான் இருக்கிறேன். இந்த கவிதைக்கும் அந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கு ஒரு விளக்க பகுதி கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட நடைமுறை பயன்பாடு. தத்துவத்தை வாழ்க்கையோட இணைக்கிற பகுதி அது. நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம்ங்கிற இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் நீங்க பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள்னு ஆசிரியர் சொல்றார்.
இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு படைப்போட மந்திரம் மாதிரியா?
கரெக்டா சொன்னீங்க. அதாவது நாம நம்மள பத்தி பேசுற விதம் தான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குது.
ஓ.
ஓ.
நான் இருக்கிறேன்னு நீங்க ஒரு வாக்கியத்தை தொடங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க என்னவா இருக்கீங்க அல்லது என்னவா இருக்க விரும்புறீங்கன்னு பிரகடனம் செய்றீங்க.
முக்கியமான விஷயம் அந்த வாக்கியத்தை நீங்க எப்படி முடிக்கிறீங்கங்கிறது தான்.
ஆமா, ஆசிரியர் சில உதாரணங்களையும் கொடுக்கறார். நான் இதுல மோசம், நான் அழகா இல்ல, நான் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக ஆற்றல்ல இருந்து நம்ம ரொம்ப தூரம் விலகி போறோம். நம்மள நாமே குறைச்சு மதிப்பிட்டு அந்த ஒளிய மங்கச் செய்றோம்.
இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்லைன்னு தோணுது. இதுல ஆழமான ஒரு உளவியல் இருக்கு போல.
நிச்சயமா. உளவியல் ரீதியா பார்த்தா இத சுய பேச்சு, அதாவது செல்ஃப் டாக்னு சொல்வாங்க. நாம நம்மள பத்தி தொடர்ந்து சொல்ற விஷயங்கள் நம்ம மூளையோட நரம்பியல் பாதைகளை மாத்தி நம்ம நடத்தையையும் நாம உணர்ற யதார்த்தத்தையும் வடிவமைக்குதுன்னு இன்னைக்கு நியூரோசயின்ஸ் ஆய்வுகள் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இத நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. ஆக டயர் 2012ல குழந்தைங்களுக்கு சொன்னது இன்னைக்கு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நான் ஒரு டெவில்ஸ் அட்வொகேட் மாதிரி கேக்குறேன்.
கேளுங்க.
இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அவரு நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா மட்டும் நோய் குணமாயிடுமா? இது யதார்த்தத்தை மறுக்கிற மாதிரி ஆகாதா?
இது ஒரு அருமையான ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் பலருக்கும் வர்ற சந்தேகம். டயர் வந்து யதார்த்தத்தை மறுக்க சொல்லல. நான் ஆரோக்கியமாக இருக்கேங்கிறது ஒரு மந்திர சொல் கிடையாது.
அப்போ அதோட நோக்கம்?
அதோட நோக்கம் உங்களோட உள்மன நிலையை மாத்துறது. நீங்க நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நான் நோயாளி, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா உங்க உடல் மன அழுத்தத்தால இன்னும் பலவீனமாகும். உங்க நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்.
சரி.
ஆனா நான் ஆரோக்கியத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன், என் உடலுக்கு குணமாகிற சக்தி இருக்குன்னு நம்பும்போது உங்க மனநிலை மாறுது.
புரியுது.
அப்போ நீங்க குணமடைய தேவையான நல்ல உணவுகளை சாப்பிடுவீங்க, மருந்து மாத்திரையை சரியா எடுத்துக்குவீங்க, மன அமைதியோட இருப்பீங்க. இது உங்க குணமடைகிற ப்ராசஸ்க்கு உதவும்.
ஓ, அப்போ இது யதார்த்தத்தை மாத்திர மந்திரம் அல்ல.
இல்ல, அந்த யதார்த்தத்தை கையாளும் உங்க திறனை அதிகப்படுத்துற ஒரு கருவி.
தெளிவா புரியுது. இது நம்ம கையில இருக்கிற கட்டுப்பாட்டை நமக்கு ஞாபகப்படுத்துது. இதுக்கு மாறா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் அன்பாக இருக்கிறேன், நான் முழுமையானவன் அப்படின்னு சொல்லும் போது நமக்குள்ள இருக்கிற கடவுளோட ஒளிய வளரவும் பிரகாசிக்கவும் நாம உதவுறோம்னு ஆசிரியர் சொல்றார்.
ஆமா.
இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் பொருந்தும். நாம ஒரு நாள்ல நம்மள பத்தி எத்தனை தடவை நெகட்டிவா பேசிக்கிறோம். என்னால இது செய்ய முடியாது, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு நம்ம அறியாமலே சொல்லிக்கிறோம்.
ஆமா, அந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு சக்தி இருக்குங்கிறத இந்த புத்தகம் ஞாபகப்படுத்துது. நாம நம்மள எப்படி வரையறுக்கிறோமோ அதுவாகவே ஆகுறோம்.
நான் இருக்கிறேங்கிறதுக்கு பின்னாடி வர்ற வார்த்தைகள் நம்ம எதிர்காலத்துக்கான கட்டளைகள் மாதிரி.
கரெக்ட். அதனால அந்த வார்த்தைகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும்.
அருமை. இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். அப்பதான் இதை கேக்குறவங்களுக்கு இதை மனசுல பதியும்.
முதலாவதா, தெய்வீகம்ங்கிறது வெளியில கோவில்கள்லயோ இல்ல வானத்திலேயோ தேட வேண்டிய ஒண்ணும் இல்ல. அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு உள்ள இருந்த ஆற்றல். இத உணர்றது தான் ஆன்மீகத்தோட முதல் படி.
இரண்டாவதா, அந்த பெருங்கடல் வாளி தண்ணீர் உவமை. நாம எல்லாரும் பாக்கறதுக்கு தனித்தனியா தெரிஞ்சாலும் அடிப்படையில அத்வைதம் சொல்ற மாதிரி ஒரே மூல ஆற்றலால இணைக்கப்பட்டிருக்கும். அந்த ஒற்றுமைய உணர்றது ரொம்ப முக்கியம்.
மூன்றாவதா, நம்ம மகிழ்ச்சியும் ஆற்றலும் வெளியில இருந்து வர்றதில்ல. புத்தகத்துல சொல்ற மாதிரி, wishes come true from within, not from above. உங்க சந்தோஷத்தோட உங்க ஆற்றலோட ஆதாரம் உங்களுக்குள்ள தான் இருக்கு.
இறுதியா நாலாவது மற்றும் மிக முக்கியமான பாடம். நான் இருக்கிறேங்கிற வார்த்தைகள் நம்ம சுய பேச்சு மூலமா நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் கருவி.
ஆமா, இந்த வார்த்தைகளுக்கு பிறகு நாம பயன்படுத்துற சொற்களை நனவோட தேர்ந்தெடுக்கிறதன் மூலமா நாம விரும்புற மனநிலைய, வாழ்க்கைய நம்மால உருவாக்க முடியும்.
ஒரு எளிய சிறுவர் புத்தகம் வாழ்க்கைக்கான இவ்வளவு ஆழமான, அறிவியல் பூர்வமா ஒத்துப்போற பாடங்களை கொண்டிருக்கிறது தான் இதோட சிறப்பு.
நிச்சயமா, இது ஆன்மீகம், சுய உருவாக்கம், நேர்மறை சிந்தனையோட சக்தின்னு எல்லாத்தையும் ரொம்ப எளிமையான ஜீரணிக்கக்கூடிய முறையில விளக்குது.
ஆமா, இந்த புத்தகம் அதோட இறுதியில குழந்தைங்கள நான் இருக்கிறேங்கிற வாக்கியத்தை சில கோடுகள்ல நிரப்ப சொல்லுது. இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க அந்த வாக்கியத்தை என்ன வார்த்தைகளை கொண்டு நிரப்புவீங்க?
<laughs> இது ஒரு நல்ல சிந்தனை பயிற்சி. நம்மளோட வார்த்தைகள் நம்ம மனநிலைய, நம்ம செயல்களை, அது மூலமா நம்ம யதார்த்தத்தை வடிவமைக்கும் சக்தி கொண்டதுன்னு உணர்ந்த பிறகு, இன்னைக்கு உங்களை வழி நடத்த எந்த நான் இருக்கிறேன் வாக்கியத்தை நீங்க நனவோட தேர்ந்தெடுப்பீங்க?
ஒருவேளை நான் அமைதியாக இருக்கிறேன், நான் வலிமையாக இருக்கிறேன்.
இல்ல, நான் அன்பாக இருக்கிறேன் என்பதாக இருக்கலாம். அந்த ஒரு வாக்கியம் உங்க என்னையனால எப்படி மாத்தக்கூடும்? இது சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.